சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 8வது சம்பள கமிஷன் அரசு ஊழியர்களுக்கு எப்போது முதல் புதிய சம்பளம் கிடைக்கும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்களுக்கான சம்பளம் ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் உயர்த்தப்படுகிறது. இதற்காக மத்திய அரசு தனியாக சம்பள கமிஷனை நியமனம் செய்கிறது. இதில் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இருப்பார்கள். நாட்டின் தற்போதைய நிதி நிலவரம், பொருளாதார நிலவரம், பணவீக்கம், வாழ்க்கை செலவினம் உள்ளிட்டவற்றை எல்லாம் கணக்கீடு செய்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு எவ்வளவு சம்பள உயர்வு வழங்கலாம், ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய தொகையை எவ்வளவு உயர்த்தி வழங்கலாம் என்பன உள்ளிட்ட பரிந்துரைகளை இவர்கள் வழங்குவார்கள். மத்திய அரசு சம்பள கமிஷனின் பரிந்துரையை பெற்று தன்னுடைய பட்ஜெட் ஒதுக்கீடுக்கு இதற்கும் பொருந்துகிறதா என பார்த்து அதற்கேற்ற வகையில் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தையும் ஓய்வூதிய தொகையையும் மாற்றி அமைக்கும். தற்போது 7வது சம்பள கமிஷன் அடிப்படையில் அரசு ஊழியர்கள் சம்பளம் பெறுகிறார்கள். அவர்களுக்கு வரும் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 8வது சம்பள கமிஷன் அடிப்படையில் புதிய சம்பளம் வழங்க வேண்டும். அதாவது சம்பள உயர்வு கிடைக்க வேண்டும். அரசு கடந்த நவம்பரில் தான் 8வது சம்பள கமிஷனை நியமனம் செய்தது. எப்போது தங்களுக்கான புதிய சம்பளம் கிடைக்கும் என்பது குறித்து மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் ஆர்வத்தோடு காத்திருக்கின்றனர். அதன்படி மத்திய அரசு சம்பள கமிஷனுக்கு 18 மாதங்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என கால நிர்ணயம் செய்திருக்கிறது. சம்பள கமிஷன் அதற்குள் வழங்கலாம் அல்லது கால நீட்டிப்பு வேண்டும் என்று அரசிடம் கோரலாம். வழக்கமாகவே சம்பள கமிஷன் அமைக்கப்பட்டு அவர்கள் பரிந்துரையை வழங்கி அரசு அதனை ஏற்று நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு 2 ஆண்டுகள் தேவைப்படும். அப்படி பார்க்கும்போது இந்த சம்பள கமிஷன் தன்னுடைய பரிந்துரையை 2027ஆம் ஆண்டின் இறுதியில் தான் வழங்கும் என நிபுணர்கள் கணிப்பு தெரிவிக்கின்றனர். மத்திய அரசு ஊழியர்கள் குறைந்தது 2 ஆண்டுகளாவது தேவைப்படும் என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள். 7வது சம்பள கமிஷனை பொறுத்தவரை 1 மாத காலம் நீட்டிப்பு வேண்டும் என கேட்டார்கள். மத்திய அரசு அவர்களுக்கு 4 மாத நீட்டிப்பு வழங்கியது. 8வது சம்பள கமிஷனுக்கு 18 மாதங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அறிக்கை தந்த பிறகு அமைச்சர்கள் குழு அதனை ஆய்வு செய்து அமைச்சரவை ஒப்புதலுக்கும் பின்னர் நடைமுறைக்கு கொண்டு வரவும் 2 முதல் 4 மாதங்கள் தேவைப்படும். எனவே தற்போதுள்ள டைம் லைன் படி 22 மாதங்கள் தேவைப்படும். மேலும் இந்தியாவில் இதுநாள் வரை நியமனம் செய்யப்பட்ட சம்பள கமிஷன்கள் அனைத்தும் 2-3 ஆண்டுகள் வரை கால அளவு எடுத்துக்கொண்டன. 7வது சம்பள கமிஷன் 29 மாதங்களையும் 6வது சம்பள கமிஷன் 22 மாதங்களையும் எடுத்துக்கொண்டது. 5வது சம்பள கமிஷன் கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டதாக எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் செய்தி தெரிவிக்கிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு 2028ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் புதிய சம்பளம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் அரசு 2026 ஜனவரி 1 முதல் முன்தேதியிட்டு அரியர் தொகையை வழங்கிவிடும் என்பதால் அரசு ஊழியர்கள் கவலை கொள்ள தேவையில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.